ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakti tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் பக்காவாக அதனோட பேக் தட்டு எவ்வளோ நீட்டாக தைக்கலாம், ஈஸியாக தைக்கலாம், அதை எப்படி ஈஸியாக உங்களுக்கு தைக்கிறது அப்படின்ற ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ தான் அது. பேக் தட்டு மட்டுமே நான் நீட்டாக சொல்லித்தர போகிறேன். கவனமாக பார்த்துக்கோங்க. தைச்சு பழகிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பின்னாடி தட்டு தைக்க போகிறோம், ஓகேங்களா? இப்போது இது ப்ளவுஸ்னோட, இந்த லைனிங் ப்ளவுஸ்னோட கட்டிங் வீடியோ ஆல்ரெடி நான் முன்னாடி வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னுட்டு. ப்ளவுஸ்னோட பேக் தட்டை எடுத்துக்கிறீங்க. இதுதான் மேல் பக்கம், இது பார்த்தீங்கன்னா இது உள் பக்கம். இப்போது லைனிங் கிளாத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மேலே இப்படியே போடுங்க. இப்படி போட்டு மேல் பக்கத்தில் போடுறீங்க, சரியா? இந்த மாதிரி மேல் பக்கத்தில் போட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. ஒரு கழுத்துக்கு எவ்வளோ தையல் விடணுமோ அந்த மாதிரி இது மேலே வச்சு உள்ளே திருப்பி தைக்கிற மாதிரியான ஒரு மெத்தடில் நான் தைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த துணி வந்து கொஞ்சம் மொத்தமாக நல்லா மொத்தமாக இருக்குது. இதுக்கு நம்ம பெருசாக கழுத்து பீஸு கேன்வாஸ் கிளாத்தோ கழுத்து பீஸோ கொடுத்து தைச்சோன்னா இன்னும் கொஞ்சம் மொத்தமாகும். அதனால் அவ்வளோ மொத்தமாக இருந்தால் நல்லா இருக்காது போட்டுக்கிறதுக்கு. இது நம்ம தைச்சு திருப்பிட்டோன்னா கரெக்டான லெவலில் ரொம்ப அழுத்தமாக இல்லாமல் பார்க்க நீட்டாக இருக்கும். இந்த வளைவுகள் வர்ற இடத்துல நீங்கள் வந்துட்டு கரெக்டாக வளைச்சி கொடுக்கணும் மிஷினை. அதே மாதிரி இந்த மாதிரி கரெக்டான அளவு மட்டும் கேப் விட்டு தைச்சிட்டு வாங்க. ஒரு லைன் நீங்கள் இப்போ ஆல்ரெடி தைச்சாச்சு இல்லையா? இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பக்கமாக திருப்பி காமிக்கிறேன். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஓரத்தில் இந்த தையலுக்கு கொஞ்சம் முன்னாடி இப்படியே லைனாக இந்த வளைவுகளில் கட் கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்துருங்க. அப்போது உங்களுக்கு கழுத்து பகுதி வந்து நல்லா திருப்பி கொடுக்கும். இதை ஒன் பை ஒன்னாக நான் இதனோட வீடியோவை ஃபுல் ப்ளவுஸும் ஷார்ட் ஷார்ட் வீடியோவாக உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லா ஈஸியாக புரியும். தைச்சு பழகணும் லைனிங் ப்ளவுஸ் அப்படின்ட்டு இருக்கிறவங்க நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நல்ல சுலபமாக கற்றுக்கலாம். இப்போ இதை தைச்சாச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி எடுங்க. எடுத்துட்டு இப்படி இந்த விரல்ல கீறி விடுங்க. அப்படியே ஃபுல்லாக அப்படி கீறி விடும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பக்காவாக கிடைக்கும். அப்படியே துணியை நகர்த்தி தைக்க முடிகிறவங்க தைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நகத்தில் இந்த லைனிங் கிளாத்தை கீழே நல்லா உள்ளே கீறி விட்டுட்டு இப்படி உள்ளே தள்ளி இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த எட்ஜ்லேயே தையல் போட்டுட்டு வாங்க. இந்த ஓரத்தில் தான் இருக்கணும். தையல் பெருசாக வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா அழகாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு வாங்க.
இந்த வளைவு வர இடத்துல கரெக்டாக அப்படி அழகாக துணியை வளைச்சி கொடுங்க. இப்படி கையை இப்படி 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 பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வளைச்சி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வளையும். அதுக்கு ஒரு சில மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்படி துணியை வந்து நல்லா பிடிச்சிக்கணும். அதுதான் நல்லா வளைச்சி வர்றதுக்கான இடம். இந்த மாதிரி துணியை கரெக்டாக இந்த விரல்லையே நம்மளோட அழுத்தம், கையிலேயே நம்மளோட அழுத்தம் எல்லாம் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நல்லா கரெக்டாக கொடுக்கும். என் கை இருக்கிற இதையும் பார்த்துக்கோங்க, எந்த மாதிரி இருக்குது, எப்படி துணி இவங்க பிடிச்சிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே மேலே வரைக்கும் கொண்டுட்டு வந்து இந்த ஷோல்டரையும் ஒரு தையல் போட்டுடுங்க. இந்த பக்கத்து ஷோல்டரையும் நம்ம ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ துணி மேலே கீழே நகராது, ஷோல்டர்லேருந்து நகராது. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ப்ளவுஸ்க்கு இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து இந்த இடத்துல நமக்கு நடுவுலையும் வைக்கலாம். நடுவில் வச்சா இங்கே பாருங்க இந்த மாதிரி வரும். நடுவில் வச்சுக்கோங்க நீங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் ஷோல்டர்லேயும் நடுவில் வச்சுட்டு இந்த டக்கு எவ்வளோ உயரம் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 4 இன்ச் இருக்கிற மாதிரி பேக் தட்டுனோட டக் பிடிக்கணும். இன்னும் மடக்கி அடிக்காமையே டக் பிடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம், மடக்கி அடிக்காமல் தான் பிடிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மடக்கி அடிக்கணும், சரிங்களா? இப்போ 4 இன்ச்சில் டக் பிடிச்சிடலாம். மார்க் பண்ணிக்கிங்க ஃபஸ்ட்டு. உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்க இதுதான் இந்த இதில் 4 இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் தான் நம்ம பிடிக்க போகிறோம். இது எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த ஷேப்பில் கீழே அகலமாகவும் மேலே வர வர குறுகலாகவும் கொண்டுட்டு வந்து முடிக்கணும். அதே மாதிரி நீங்கள் இந்த பக்கம் சைட்லேயும் 4 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இப்படியே மேலே கூர்மையாக வர மாதிரி கீழே வந்துட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் சேர்ந்து அரை இன்ச் பிடிக்கிற மாதிரி இப்படி மேலே வர வர கரெக்டாக ஷார்ப்பாக வந்து முடியணும். இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துக்கிறீங்க, இப்படி பிடிங்க துணியை கரெக்டான இந்த இடத்துல இந்த மாதிரி பிடிங்க. இப்படி திருப்புங்க. திருப்பும்போது இந்த மாதிரி வரும். இப்போ நீங்கள் இதில் தையல் அடிக்கலாம். நல்லா கெட்டி தையல் போட்டுக்கோங்க. மேலே வர வர அப்படியே கிட்ட கொண்டுட்டு வந்துடுங்க. தையலை கூர்மையாக வர்ற மாதிரி மேலே வர வர கொண்டுட்டு வந்துடுங்க. இதே மாதிரி தான் இந்த பக்கமும் இப்படி இந்த நடுவில் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு இடத்துல இப்படி விரலை வச்சு இது எப்படி திருப்பணும், இந்த கையை வைக்கிற பொசிஷன் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்படி பிடிங்க, இந்த இடத்த இப்படி பிடிங்க, இப்படி பிடிச்சிக்கிறீங்களா, இதை இப்படி போட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ரெண்டாவது பேக் சைடு டக்கையும் நம்ம பிடிச்சாச்சு. ஓகேவா? இதுக்கு கீழே மடக்கி அடிக்கணும். இதில் நம்ம இதில் ஒரு வேலை பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், பிகினர்ஸ் உங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ எல்லா ப்ளவுஸ்லேயுமே நாம் இதே துணியை இப்படியே கொடுத்து மடக்கி தைப்போம். இதில் ஏன் அப்படி தைக்கலை அப்படின்னா, இந்த துணி வந்துட்டு இந்த ஜமுக்கி எல்லாம் இருக்குது. இது முதுகில் இப்படியே நம்ம உள்ளே கொடுத்து மடக்கி தைக்கும்போது ஒரு மாதிரியான அழுத்தமாக இருக்கும், நறு நறுன்னு குத்தும், போட்டுட்டு இருக்கிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு லைனிங் கிளாத்தை இந்த ப்ளவுஸ்னோட லென்த்துக்கு வெட்டி வச்சுருக்கேன். 2 இன்ச்சில் வெட்டி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு இப்படியே வச்சு ஒரு ஜாயிண்ட் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் ப்ளவுஸு, குத்துற மாதிரியான துணிகள் இருக்கிற ப்ளவுஸுக்கெல்லாம் இந்த ஃபினிஷிங் கொடுங்க. இல்லைனாலும் இது ரெகுலராக இந்த ஃபினிஷிங் கொடுத்தா பேக் சைடுனோட ஃபிட்டிங் வந்துட்டு ரொம்ப நல்லா கரெக்டாக அந்த இடுப்புக்கிட்ட பதிஞ்சா மாதிரி இருக்கும். நம்ம இது ஒரு 2 தையல் வேலை ஜாஸ்தி அப்படின்றதுனால நம்ம அப்படியே துணியை மடக்கி அடிக்கிறோம். ஆனால் இந்த 2 தையல் நம்ம ஜாஸ்தியாக போட்டாலும் இந்த ஃபினிஷிங், பேக் சைடு ஃபினிஷிங் வந்து இதில் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சைடு நம்ம தைச்சாச்சு. இதை என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. உள் பக்கமாக கீறி விட்டுட்டு திருப்பி இது மேலேயே நம்ம ஒரு படிமான தையல் கொண்டுட்டு வர போகிறோம். உங்களுக்கு காமிக்கிறேன் நான். தையல் வேலை வெளியில் வரக்கூடாது, உள்ளுக்குள்ளேயே இருக்கணும். இங்க பாருங்க, இந்த இடத்துலையே தையல் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுதா? இந்த பக்கம் வரக்கூடாது, இதுக்குள்ளே தான் வந்திருக்கு. அந்த மாதிரி தைச்சு ஒரு படிமான தையல் கொண்டு வந்துருங்க. கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நாம் இதை வந்துட்டு கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி அழகாக ஸ்டிச் பண்ணி முடிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இந்த பக்கமாக உள்ளே கொடுத்து வெளியில் இந்த லைனிங் துணி தெரியக்கூடாது, அந்த மாதிரி மடிங்க. மடித்து கரெக்டாக மடிச்சுட்டு இதை ஒரு ஃபோல்ட்டு, இன்னொரு ஃபோல்ட்டு கொடுத்துருங்க. இந்த மாதிரி இன்னொரு ஃபோல்ட்டு கொடுத்துருங்க. இந்த இடமும் கூட தையல் தெரியாமல் இருக்கிறதுக்கு சிலர் ஹெம்மிங் பண்ணுவாங்க. நாம் ஹெம்மிங்கெல்லாம் பண்ண வேண்டாம், நம்ம தையலே போட்டுக்கலாம். இப்போ ஒரு லாங் ஸ்டிச்சு கரெக்டாக 1/4 இன்ச்சில் மடித்து அப்படியே லாங் ஸ்டிச் கொண்டுட்டு வாங்க. இப்போது இந்த டக் வந்து உங்களுக்கு இந்த பக்கமாக பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த பக்கமாக பார்த்த மாதிரியே தான் இதை மடித்து வச்சு இந்த இடத்துல தைக்கணும். இப்படி இப்படி திருப்புனீங்கன்னா இந்த இடம் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இது இப்படி தைச்சிருக்கீங்க அப்படின்னா இப்படியே தேய்ங்க, அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ இதில் அந்த பக்கம் பார்த்த மாதிரி தான் இருக்குது.
இதை அப்படியே வச்சு தான் நான் மடக்கி அடிக்கிறேன். திருப்பிடக்கூடாது. நம்ம திருப்பும்போது இந்த மாதிரியான சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் தான் ப்ளவுஸில் வந்துட்டு சில உறுத்தலாக இருக்கிற மாதிரி, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வரும். இப்போ இந்த பேக் தட்டு கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தைச்சிடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேக் தட்டு ஃபினிஷிங் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இதனோட நெக் ஃபினிஷிங் எப்படி அழகாக பதிஞ்ச மாதிரி வந்திருக்குது. பேக் சைடு ஃபினிஷிங் எப்படி அழகாக பதிஞ்ச மாதிரி வந்திருக்கு. நம்ம நீட்டாக பண்ணியாச்சு. பேக் தட்டில் ரெண்டு டக் பிடிச்சி கீழே துணியை கொடுத்து மடக்கி அடிச்சிருக்கோம். இது ஏன் மடக்கி அடிச்சிருக்கோம்னா, இதையே கொடுத்து மடக்கி அடித்தா இது குத்த ஆரம்பிக்கும், நர நர நரன்னு குத்த ஆரம்பிக்கும். அதனால் நம்ம இதை கொடுத்து மடக்கி அடிச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.